ஓம் சாய்ராம். தண்டாயுதபாணியே நமோ நமக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். லக்ஷ்மி தாயாரோட அருள் கிடைக்க செல்வம் சேர முருகனை எப்படி வழிபடுறது அப்படின்னு பார்க்கலாமா? முருகப்பெருமானை நம்ம எப்போதும் செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம், நெய் தீபம் போட்டு வணங்குவோம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கு அதிபதி Murugan. அது மாதிரி முருகனை சூட்சமமாக வணங்க வேண்டிய நாள் தான் வெள்ளிக்கிழமை. செல்வம் சேர வெள்ளிக்கிழமை Murugan கோவிலுக்கு போங்க. நெய் தீபம் போட்டு மனதார வேண்டிக்கோங்க. இல்லை கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்லேயே முருகனுக்கு வெள்ளிக்கிழமை இன்றைக்கி இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிர ஓரையில் செல்வம் சேர, இழந்த செல்வத்தை மீட்க, வேலை கிடைக்க நெய் தீபம் போட்டு தாமரை தண்டு திரி போட்டு மனதார முருகனை வழிபடுங்க. தாமரையில் தான் வந்து லக்ஷ்மி வாசம் செய்வாங்க. அதனால் தாமரை தண்டு திரி போடுங்க. இல்லை தாமரை தண்டு இல்லைனாலும் பஞ்சு திரிலையும் போட்டுக்கலாம். ஐயனான Murugan அருளை பெறுவதோடு லக்ஷ்மி அருளையும் சேர்த்து பெறுங்க. மகாலட்சுமிக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. சுக்கிர ஹோரையில் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். நிவேதனமாக பால், பழம், கற்கண்டு உங்களால் முடிஞ்சதை வச்சு சந்தோஷமாக வழிபாடு செய்யுங்க. Murugan மற்றும் லக்ஷ்மி அருளை சேர்த்து பெறுங்கள். நெய் தீபம் முடிஞ்சால் போடுங்க. இல்லை முடியாதவங்க நல்லெண்ணெய் தீபம் போடலாம். காலை மாலை இரு நேரமும் கனகதாரா சோஸ்திரத்தை ஒலிக்க விடுங்க. முருகனுக்கே உரிய திருப்புகழ், ஐயன் திருவடிக்கான திருப்புகழ் நிறைய இருக்குது. அதை நெட்டில் தேடி செல்லில் பார்த்து படிங்க. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் செஞ்சு பாருங்கள், Murugan ஓடோடி வந்துடுவார். Murugan அருளை சொல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த ஐயனுக்கு நன்றி. முருகா சரணம், வேலவா சரணம். ஓம் சாய்ராம். நன்றி.